கிராண்ட் மாஸ்டர் மல்லிகா விஜயகுமார் அன்பு வணக்கங்கள். கைலாயத்தை சுற்றி இருக்கிற புண்ணிய ஸ்தலங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கைலாய மலை ஒன்று, கைலாய மலை. இரண்டு, பசுபதிநாதர் கோயில், பசுபதிநாதர் கோயில். மூன்று, யமத்வாரம், யமத்வாரம். நான்கு, மானசரோவர் ஏரி, மானசரோவர் ஏரி. ஐந்து, ஓம் பர்வதம், ஓம் பர்வதம். ஆறு, தீர்த்தபுரி, தீர்த்தபுரி. ஏழு, முக்திநாத் கோவில், ஏழு முக்திநாத் கோயில். எட்டு, கௌரி குண்டம், கௌரி குண்டம். ஒன்பது, ஜல் நாராயணன் விஷ்ணு கோயில், ஜல் நாராயணன் விஷ்ணு கோயில். அடுத்தது பத்து, ராட்சச ஏரி. இதுதான் கைலாயத்தை சுற்றியுள்ள புண்ணிய ஸ்தலங்கள் ஆகும். இது எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு அடுத்தாப்புல வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன். ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். வணக்கம்.